உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக கணபதி என்றிட வல்வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், பார்வதி தேவியே கடைபிடித்து வழிகாட்டிய விரதம்தான் இந்த சதுர்த்தி பூஜை. இந்த சதுர்த்தி பூஜையை செய்துதான் பார்வதி தேவி ஈஸ்வரனை கணவராய் அடைந்தார். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான இன்பங்களும் மகிழ்ச்சியும் ஏராளமாக வாழ்க்கையிலே நடைமுறைக்கு வரும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 18/9/2025, கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் புரட்டாசி இரண்டாவது நாள். இன்றைய விசேஷம் திருப்பதி ஏழுமலையான் சுத்தவால் சமஸ்தான மண்டபம் எழுந்து அருளல், மதுரை நவநீத கிருஷ்ணன் விலை எரிந்த லீலை, நாராயணன் அலங்காரம், மழை பெய்ய வாய்ப்பு, துவாதசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை, பிறகு 12:15 1:15 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை, யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை, குளிகை காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, திதி துவாதசி நள்ளிரவு 1:18 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூசம் காலை 9:28 வரை, அமித சித்த யோகம், சூலம் தெற்கு. பரிகாரம் என்ன? இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டிரமம் அடைகின்ற நட்சத்திரம் பூராடம், சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி dhanusu ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், முன்னோர் சாபம் போக்கி பிள்ளை வரம் அருளும் காளி. குழல் இனிது யாழ் இனிது என்ப தம் மழலை சொல் கேளாதவர் என்ற வள்ளுவருடைய கூற்றுக்கு இணங்க குழலை விடவும் யாழை விடவும் இனிமையானது இந்த குழந்தையினுடைய மழலை மொழி. அதை கேட்கும் வாய்ப்பற்றவர்களுக்கு ஆயிரக்கணக்கில் சொத்து இருந்தாலும் அதனால் எந்தவித சுகமும் இல்லை. அத்தகையவர்கள் சிகிச்சைக்காக குழந்தை பெறுகின்ற தன்மையை உருவாக்க பல லட்சங்களையும் கோடிகளையும் செலவு செய்து குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களாக மாறிவிடுகிறார். ஆனால் குழந்தை பாக்கியத்தை வாரி வழங்கும் கோயில்கள் பல உள்ளன என்பதை மறந்து விடுகிறார். ஆண்டவனுடைய அருளால் எப்பேற்பட்ட சிறப்பையும் நாம் பெற்றுவிடலாம். பட்டா மாற்ற வேண்டும் என்றால் அதற்குரிய அலுவலக அதிகாரிகளை நாடி சென்றால்தானே பட்டா வரும். வீட்டிலே அமர்ந்திருந்தால் பட்டா நம்மை தேடி வருமா? நாம் பட்டாவை தேடி போக முடியும். இதை போலதான் மக்கள் குழந்தை நலன் பெறுவதற்கு அதற்கு உரிய கோயில்கள் இருக்கிறது என்பதை மறந்து விடுகிறார். அந்த கோயிலுக்கு சென்று பிரார்த்தனையை வைக்க மழலை செல்வம் கிடைக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு பதிவை தான் நாம் இன்றைய தினம் பார்க்க இருக்கின்றோம். சிலர் போகாத கோயில் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, என்ன செய்தாலும் என் முன்னோர்கள் செய்து வைத்த பாவத்தால் அவர்கள் பெற்ற சாபத்தால் எனக்கு குழந்தை பாக்கியம் கிட்டவில்லை என்று அழுது தங்கள் இளமையை முதுமையாக மாற்றிக்கொள்கிறார். எத்தனையோ காலம் பொறுத்து விட்டேன், குழந்தை பாக்கியம் மட்டும் எனக்கு கிடைக்கவில்லை. இப்படி சொல்லி மனம் நொந்து போகின்றவர்கள் நம்பிக்கை வழங்கும் ஆலயமாய் திகழ்கிறது மாமல்லபுரம் அருகே உள்ள கரு காத்த அம்மன் கோயில். இந்த பகுதியிலே வாழ்ந்து வந்த அசுரனின் கொடுஞ்செயலால் பாதிக்கப்பட்ட மக்கள் அந்த அரக்கனை அழிக்கும்படி காளிதேவியிடம் முறையிட்டனர். அரக்கன் காளிதேவியுடன் போரிட்டான். அவனுடைய உடலில் இருந்து வந்த இரத்த துளி ஒவ்வொன்றும் ஒரு அசுரனாக மாறி போர் புரிய ஆரம்பித்தன. அப்பொழுது காளி மிகவும் உக்கிரமாகி ஒரு துளியும் கீழே விழாமல் அனைத்து இரத்தத்தையும் குடித்து அந்த அரக்கனை கொன்றதாக வரலாறு உண்டு. அதுதான் இந்த கோயிலின் ஐதீகம், தல வரலாறில் கூறப்பட்டிருக்கிறது. பின்பு காளி சாந்தமாகி மாமல்லபுர காட்டிலே மரும்பாறையில் அமர்ந்தார். தன் குழந்தைகளான தேவர்களை காத்த காளி கருக்காத்த அம்மன் என்று அழைத்தார். இந்த அம்மனை மாமல்லபுரம் கோடிக்கால் மண்டபத்திலே குலதெய்வமாக வழிபட்டு வந்துள்ளனர். அந்த காலத்திலே காளி தேவியை கொற்றவை என்று தான் அழைத்தார்கள். பிற்காலத்திலே சுருக்கில் கருக்கில் அமர்ந்தாள் என்று அழைத்தார். நாளடைவிலே அந்த பெயர் மருவி கருக்காத்த அம்மன் என்ற பெயராக மாறியது. இந்த கருக்காத்த அம்மன் அந்தாரி, வானாந்தி, பாரிப்பானை, காமாட்சி, மீனாட்சி, விசாலாட்சி கருத்தாலி என்று 7 சக்திகளை உள்ளடக்கியவர். 2004ஆம் ஆண்டு சுனாமி வந்தபொழுது ஆயிரக்கணக்கான மக்களை பலியான துயர சம்பவம் நடந்தது. ஆனால் சுனாமி மாமல்லபுரத்தை மட்டும் தாக்கவில்லை. இதற்கு காரணம் ஊரை காக்கும் கருகாத்தம்மன் மகிமைதான் என்று மக்கள் நம்பி வருகிறார். அம்மன் கோயில் பெரும்பாலும் வடக்கு நோக்கி தான் இருக்கும். ஆனால் இந்த கோயில் மட்டும் கிழக்கு நோக்கி உள்ளது. மூலஸ்தானத்தில் அம்மன் ஜடாமுடியுடன் அமர்ந்த கோலத்தில் காட்சி தருகிறார். இந்த கோயிலில் விநாயகர் வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகனுக்கு தனி சந்நிதி உள்ளது. குழந்தை பாக்கியம் பெற இந்த எளிய பரிகாரத்தை குழந்தை இல்லாதவர்கள் கடைபிடிக்கலாம். முற்பிறவி பாவம், முன்னோர்கள் சாபம் காரணமாய் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் உள்ளவர்கள் இந்த கோயிலே ஒரு முறை வேண்டுதலை வைத்தால் குழந்தை பேறு மிக விரைவில் கிடைக்கிறது. நம்பிக்கையுடன் வழிபட்டால் பலன் நிச்சயம். காலை 7 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை ஆலயம் திறந்திருக்கும். மாமல்லபுரம் பஸ் நிலை அருகாமையிலே இந்த கருகாத்தம்மன் ஆலயம் உள்ளது. பயன்படுத்தி கொள்ளவும். நாளைய தினம் நீச்ச சுக்கிரன் தரும் தோஷங்கள். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களை அறிந்து கொள்கின்ற அதே நேரத்தில் ஜோதிடத்தை கற்றுக்கொள்கின்ற இலவச பகுதி மிக மிக முக்கியமான ஒரு பகுதியாக ஜோதிடத்தின் மூலம் வழிகாட்டுவதற்கு விளங்குகின்ற பகுதிதான் இந்த நான்காவது பகுதி. கடந்த சில தினங்களாகவே நாம் ஆறாவது பாவத்தை விரிவாகவும் விளக்கமாகவும் பார்த்த வண்ணமாகவே இருக்கின்றோம். அதிலே யாராருக்கெல்லாம் சளி தொல்லை ஏற்படுகிறது, இதற்கு உண்டான ஜோதிட கிரக இணைவுகள் என்ன என்பதை இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். சந்திரன் ஆறாவது இடம் அல்லது எட்டாவது இடத்திலே நின்றால் அந்த ஜாதகருக்கு சளி தொல்லை ஏற்படும். மேலும் அவ்வீடு ஜலராசியாக நிற்க இன்னும் தொல்லைதான். சந்திரன் ராகுவுடன் கேதுவுடன் கூடி 6 8 இருந்தால் சளி தொல்லை, இருமலால் அவதி. கடகத்திலே சனி சந்திரன் கூடி இருக்க மூக்கடைப்பு, இருமல் ஏற்படும். கடக லக்னத்தில் பிறந்து சனி சந்திரன் கூடி 8லே நிற்க சளி தொல்லை உண்டு. விருச்சகத்திலே சந்திரனும் புதனும் கூடி நின்றால் சனியால் பார்க்கப்பட்டால் ஓயாத சளி தொல்லை, இருமல் தொல்லை ஏற்படும். இப்பொழுது ஆறாவது இடத்திலே தனித்தனி பெருகிரகங்கள் நின்றால் என்னென்ன பலாபலன்கள் என்பதை இப்பொழுது விரிவாகும் விளக்கமாகும் நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே சூரியன். ஆறிலே சூரியன் நின்றால் இது நன்மை செய்கின்ற அமைப்பாக இருக்கும். எல்லா காரியங்களிலும் வெற்றி நிச்சயம். பணம் சம்பாதிக்கும் யோகம், அதாவது வெகு சுலபமாய் பணம் சம்பாதித்து விடுவார்கள். பணம், புகழ், பற்று, பதவி அனைத்தும் தேடி வரும். எதற்கும் பயப்பட மாட்டீர்கள். துணிச்சலுக்கு பெயர் போனவர்கள். உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்கள் வரும். ஆறாவது இடத்திலே சந்திரன் இருந்தால் தாயாருடைய ஸ்தானம் பாதிக்கப்படும். வசதி சற்று குறை. சிலருக்கு 2 திருமணங்கள் நடக்க வாய்ப்பு உண்டு. காரியத்தையும் சுறுசுறுப்பாக செய்ய மாட்டார்கள். சோம்பல் மிகுதியாக இருக்கும். ஒரு இடத்தில் இருக்கும் விஷயத்தை மற்ற இடத்திற்கு பற்ற வைப்பதிலே இவர்கள் குறியாக இருப்பார்கள். கடன் தொல்லை எப்பொழுதும் இருக்கும். உடல் நலம் பாதிக்கப்படும். குறிப்பாக சளி தொல்லையால் மிகவும் கஷ்டப்படுவீர்கள். சுயமரியாதை மிக்கவர்களாக இருப்பீர்கள். ஆறிலே செவ்வாய் இருந்தால், செவ்வாய் இருப்பது நல்லது. சுய முயற்சியால் முன்னேறுவீர்கள். எதிரிகள் ஜாதகரின் முன்னேற்றத்தை கண்டு முட்டுக்கட்டை போடுவார்கள். எதிரிகள் பின்பக்கம் வந்து மோதி ஜெயித்து விடுவீர்கள். அரசில் ஈடுபடுவீர்கள். ஜாதகம் இருக்கும் பகுதியிலே செல்வாக்கு மிக்கவராக இருப்பார். தந்தையுடன் பகை உண்டாகும். ஒன்றுக்கு மேல் மனைவி அமைய வாய்ப்பு உண்டு. உஷ்ண தேகம். ஜாதகத்தில் செவ்வாய் பாதகாதிபதியாக இருந்தால் ஆறிலே பலம் பெற்று நிற்க இரத்த புற்றுநோய் உண்டாகக்கூடும். ஆறிலே புதன் இருந்தால் நல்லது அல்ல. சோம்பல் அதிகமாகும். கல்வியிலே சிரத்தை இருக்காது. கல்வி பாதிக்கப்படும். புத்திசாலித்தனம் குறைவாக இருக்கும். தொழிலிலே இதன் காரணமாய் பணப்பிரச்சனை வரும். ஒழுங்காக பணம் சம்பாதிக்க முடியாது. சிலர் குறுக்கு வழியிலே பணம் சம்பாதிக்க முயற்சி செய்வார். பகைத்துக் கொள்கின்ற நிலை ஏற்படும். பேசிய காரியத்தை கெடுத்துக் கொள்வீர்கள். கடன் தொல்லை மட்டும் இருக்கும். ஆரோக்கியமாகவே இருக்க மாட்டீர்கள். நரம்பு தளர்ச்சியால் பாதிக்கப்படுவீர்கள். வாயு தொல்லையால் அவதிப்படுவீர்கள். புதன் ஆட்சியோ அல்லது உச்சமோ பெற்றிருக்க கல்வியிலே அதிக மதிப்பெண்ணை பெறுவீர்கள். நாளைய தினம் ஆறிலே குரு இருந்தால், ஆறிலே சுக்கிரன் இருந்தால், சனி இருந்தால், ராகு இருந்தால் என்னென்ன பலன் என்பதை நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார திருக்குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால் சித்திரை நட்சத்திரத்திலே புதனுடைய பெயர்ச்சி. இது 4 ராசிக்காரர்களுக்கு செல்வத்தை பெருக்கும். ஜோதிடத்திலே புதன் கிரகம் இளவரசன் என்று அழைக்கப்படுகின்றார். புதனின் ஆசி பெற்றவர்கள் வாழ்க்கையில் நிறைய நேர்மறை சக்திகள் இருக்கும். புதன் கிரகம் விரைவில் பெயர்ச்சி அடைகின்ற இந்த காலகட்டத்திலே செப்டம்பர் 28, 2025 அன்று 11:09 மணிக்கு அஸ்த நட்சத்திரத்தில் இருந்து சித்திரை நட்சத்திரத்துக்கு அவர் பெயர்ச்சி அடைய போகிறார். புதன் செவ்வாய் ராசியிலே நுழைவதால் 4 ராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கப் போகின்றன. அந்த அதிர்ஷ்ட ராசிகள் யார் யார் என்பதை இப்போது நாம் பார்க்கலாம். முதலிலே ரிஷப ராசிக்காரர்களுக்கு சித்திரை நட்சத்திரத்தை புதன் பெயர்ச்சி அடைவது மிகவும் சுப பலனை தரும். உடல் நலம் தொடர்பான விஷயங்கள் நிம்மதி அடைவார். உங்கள் வாழ்க்கை துணையுடன் வெளிப்படைத்தன்மை மற்றும் நம்பிக்கை அதிகரிக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பணம் சம்பாதிப்பதற்கான வழி கிடைக்கும். அடுத்தது simmam. சிம்ம ராசிக்காரர்கள் புதனுடைய பெயர்ச்சி சிறப்பு நன்மைகளை தரும். தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். பாதைகள் திறக்கும். புத்திசாலித்தனம் மற்றும் புரிதல் அதிகரிக்கும். தொழில் மற்றும் வணிகத்திலே முன்னேற்ற பாதைகள் திறக்கும். சமூகத்திலே மரியாதை அதிகரிக்கும். அடுத்தது kanni.
kanni ராசியை ஆளும் கிரகம் புதன். இதன் காரணமாக புதன் ராசியின் பெயர்ச்சி இந்த ராசிக்காரர்களுக்கு மிகவும் நன்மை பயன். நிலுவையில் உள்ள பணம் கிடைக்கும். வேலையில் பதவி உயர்வுக்கான பாதை திறக்கும். காதல் உறவு ஆழமாகும். பணி இடத்தில் பாராட்டை பெறுவர். அடுத்தது thulam. thulam ராசிக்காரர்கள் புதனுடைய நட்சத்திர பெயர்ச்சியால் சிறப்பு பலன்கள் கிடைக்கும். திருமணம் ஆவாதவர்களுக்கு வாழ்க்கையிலே மகிழ்ச்சியும் மற்றும் திருமணமானவர்களுக்கு வாழ்க்கையிலே அன்பும் அதிகரிக்கும். மன அழுத்தமும் குறையும். உணவில் சிறப்பு கவனம் செலுத்தப்படும். செலவுகள் குறையும். யோகா அல்லது உடற்பயிற்சி செய்து நன்மை பயக்கும் வேலையிலே புதிய பொறுப்புகளை கிடைக்கலாம். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்கள். சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற rasipalan தினப்பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே கொடுக்கப்படுகிறது. இதனுடைய கூடுதல் சிறப்பம்சம் என்னவென்றால், இந்த பகுதியிலே ஜோதிடத்தை கற்று பிறருக்கு வழிகாட்டுகின்ற அளவிற்கு உங்களுக்கு ஜோதிட ரகசியங்களை சொல்லுகின்ற பகுதியும் இணைக்கப்பட்டுள்ளது. அன்பர்கள் பெற்ற அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் நலன் விரும்பிகளுக்கும் ஜாதி ஜனங்களுக்கும் சொந்தங்களுக்கும் பந்தங்களுக்கும் அறிந்தவர்களுக்கும் தெரிந்தவர்களுக்கும் பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலைகளை எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய கடைசி பகுதி 6வது பகுதி. இந்த 6வது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும், எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதை விரிவாகவும் விளக்கமாகும் ஒவ்வொரு ராசியாக 12 ராசியை ஒன்றன் பின் ஒன்றாக இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் இதுவரை இருந்து வந்த மோதல்கள் விலகும். எதிர்பார்த்த தொகை கைக்கு வரும். தெய்வீக ஈடுபாடு அதிகரிக்கும். ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்தில் புது அதிகாரி உங்களை மதிப்பார். அதிரடி மாற்றம் உண்டாகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இதுவரை இருந்து வந்த மோதல்கள் விலகும். எதிர்பார்த்த தொகைகள் கைக்கு வரும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தெய்வீக ஈடுபாடு அதிகரிக்கும். ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது அதிகாரிகள் உங்களை மதிப்பார். அதிரடி மாற்றம் உண்டாகின்ற நாள். ரிஷபராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சோர்வு நீங்கி உற்சாகம் அடைவீர்கள். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். புண்ணிய தலங்களுக்கு சென்று வருவீர்கள். பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் புதிய சரக்குகள் கொள்முதல் செய்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். சிந்தனை திறன் பெறுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சோர்வு நீங்கி உற்சாகம் அடைவீர்கள். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள்.
ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். பழைய பிரச்சனைக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் புதிய சரக்குகள் கொள்முதல் செய்வீர்கள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார். சிந்தனை திறன் பெருகுகின்றன. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிரியமானவர்களின் சந்திப்பு நிகழும். தாய் வழி உறவினருடன் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயமும் உண்டு. வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். நன்மைகள் நடக்கின்றன. மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரியமானவருடைய சந்திப்பு நிகழும். தாய் வழி உறவினருடன் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயமும் உண்டு. வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். நன்மைகள் நடக்கின்றன. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். அரசாங்கத்தாலும் அதிகார பதவியில் இருப்பவர்கள் ஆதாயம் உண்டு. வாகன வசதிகள் பெருகும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாக மாறுபட்ட அணுகுமுறையால் சாதிக்கின்றன. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். அரசாங்கத்தால் அதிகார பதவியில் இருப்பவர் ஆதாயம். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகன வசதி பெருகும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். ஆயிலும் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாக மாறுபட்ட அணுகுமுறையால் சாதிக்கின்றன. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். உறவினர்களால் மதிக்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சியான நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். உறவினர்களால் மதிக்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சியான நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். மனைவி வழியிலே நல்ல செய்தி வரும். தாயாரின் உடல்நிலை சீராக. வியாபாரத்தில் அதிரடி மாற்றம் செய்து லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் புது சலுகைகள் கிடைக்கும். எதிர்பாராத நன்மைகள் உண்டாகின்றன. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனைவி வழியிலே நல்ல செய்தி வரும். தாயாரின் உடல்நிலை சீராக. வியாபாரத்தில் அதிரடி மாற்றம் செய்து லாபத்தை ஈட்டுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது சலுகைகள் கிடைக்கும். எதிர்பாராத நன்மைகள் உண்டாகின்றன. thulam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறை. சிக்கனமாய் செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஆதரவால் நினைத்ததை முடிப்பீர்கள். நன்மை நடக்கின்றன. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறை. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிக்கனமாய் செலவழித்து சேமிக்க தொடங்கி வியாபாரத்தில் வேலையாட்களை மாற்றுவீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தால் சக ஊழியருடைய ஆதரவு நினைத்ததால் முடிப்பீர்கள். நன்மை நடக்கின்றன. விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். கடனாய் கொடுத்த பணத்தை வசூலிப்பீர்கள். உறவினர்களால் ஆதாயம் உண்டு. பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உங்களை மதிப்பார்கள். புத்துணர்ச்சி பெறுகின்றன. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். கடனாய் கொடுத்த பணத்தை வசூலிப்பீர்கள்.
அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்த உறவினர்களால் ஆதாயம் உண்டு. பழைய பிரச்சனைக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காணும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்த வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உங்களை மதிப்பாக புத்துணர்ச்சி பெறுகின்றன. தனுசு ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராச தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மகான்களுடைய வழிபாடு, சித்தர்களுடைய வழிபாடு தேவைப்படுகிறது. கூடுதலாக தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடும் தட்சிணாமூர்த்தியினுடைய காயத்ரி மந்திரம் தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சந்திராச தின தீட்சிணியை கட்டுப்படுத்தும் மட்டுப்படுத்தும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இங்கிதமாய் பேசி கடினமான காரியங்களை சாதிப்பீர்கள். நம்பிக்கைக்கு உரியவர்கள் உதவுவார்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் சக ஊழியருடைய ஆதரவு கிட்டும். புதிய பாதை தெரிகின்றன. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இங்கிதமாய் பேசி கடினமான காரியங்களை சாதிப்பீர்கள். திருவோண நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நம்பிக்கைக்கு உரியவர்கள் உதவுவார்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியருடைய ஆதரவு கிட்டும். புதிய பாதை தெரிகின்றன. கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வெளுத்ததெல்லாம் பாலாக நினைத்து சிலரிடம் பேசி சிக்கிக் கொள்ளாது. கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். கவனம் தேவைப்படுகின்றன. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளுத்ததெல்லாம் பாலாக நினைத்து சிலரிடம் பேசி சிக்கிக் கொள்ளாது. சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு வந்து நீங்கும். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். கவனம் தேவைப்படுகின்றன. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து போகும். புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். திடீர் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். நண்பர்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள். உத்தியோகத்தில் சோர்வு வந்து நீங்கும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து போகும். புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். திடீர் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். நண்பர்களால் பிரச்சனை வரக்கூடும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள். உத்தியோகத்தில் சோர்வு வந்து நீங்கும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.